போய் பொண்ணை போய் பார்க்கணும், அந்த பொண்ணை வந்து பார்த்துட்டு அவங்க எல்லாம் பேசலாம், பேசிட்டு அதுக்கப்புறம் வருவாங்க. அது இந்த மாதிரியான ப்ரொசீஜர். அதே போல கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை அழைப்புன்னு ஒன்று இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம இதுல இருக்கும். இது எல்லாத்தையுமே மார்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் மார்க்கிங் ஃபார்மாலிட்டிஸ் ஆயிரும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா இந்த ஃபார்மாலிட்டிஸ் எதுக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் அப்பனா அந்த பண்பாட்டு தொடர்ச்சி இருக்குல்ல, அது விட்டு போயிடும். இதுதான் உண்மை. இப்ப நான் எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி சினிமா படங்கள்ல குலவ சத்தம் கேட்கும்.
ம். அப்படி உள்ளவங்க.
இன்னைக்கு ஏன் அது யாருமே பண்றது இல்ல?
கடைசியா இந்த படத்துல, கோவா படத்துல பழைய படத்தை ரெப்ளிகேட் பண்றதுக்காக அது மாதிரிலாம் பார்த்து ஞாபகம்.
ஏன் இப்ப குலவ சத்தம் புரியுதா? ஏன்னா நடுவுல ஒரு 10 வருஷத்துக்கோ இல்ல 20 வருஷத்துக்கோ அந்த குலவ சத்தத்தை காமெடியா மாத்திட்டீங்க.
விவேக்லாம் நிறைய பண்ணிட்டாரு.
குலவ சத்தம் என்பது ஒரு இந்த மண்ணின் ஓசை, இந்த மண்ணின் சத்தம். நான் இன்னைக்கு நான் அதை எதர்ச்சியா நான் பார்க்க.